ஐம்பது வயசுல அரசியல் வரணும்னு தோணுச்சா? முப்பது வயசுல எங்க போனாரு? ஐம்பது வயசுல காலைல புத்தா எழுப்பி விட்டு நடிகர் விஜய் அரசியல் வர சொன்னாரா?
சரியான பதில். அதுக்கு ஆன்சர் பண்ணாம விட்டுற முடியுமா? எங்க தவெக தலைவர் விஜய் அவர்கள் முப்பது வயசு வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு ஒரு சின்ன பிளாஷ்பேக் பாத்துருங்க.
இலங்கை தமிழர்கள் படுகொலையை கண்டித்து தளபதி விஜய் ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம் செய்த போது அவரின் வயது முப்பத்தி நான்கு. தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் சுட்டுக் கொல்வதை கண்டித்து தளபதி விஜய் நாகையில் ஆர்ப்பாட்டம் நடத்திய போது அவரின் வயது முப்பத்தி ஆறு. போராட்டம் மட்டும் தான் பண்ணிருக்காரா, வேற எந்த நல்லதும் பண்ணலையா அப்படின்னு கேட்டா பண்ணிருக்காரு. அதையும் என்னன்னு பாத்துருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சென்னையில் பெருவெள்ளம் ஏற்பட்ட போது நூறு மூட்டை அரிசியை அப்போதைய சென்னை மேயர் திரு மு க ஸ்டாலின் கிட்ட கொடுத்த போது அவருடைய வயது இருபத்தி ஒன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு சென்னையில் மழையால் பாதிக்கப்பட்ட குடிசை பகுதி மக்களுக்கு தேவையான அரிசி மூட்டைகளை அவரே நேரில் போய் கொடுத்த போது அவருடைய வயது இருபத்தி மூணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கார்கில் போர்ல உயிரிழந்த ராணுவ வீரர்களின் குடும்பங்களுக்கு உதவும் வகையில் பொதுமக்களிடம் வசூல் செய்த பணத்துடன் தனது சொந்த பணத்தையும் சேர்த்து மத்திய அரசுக்கு நிதியாக அனுப்பிய போது அவரின் வயது இருபத்தி நான்கு. இதெல்லாம் பார்த்துட்டு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு அரிசி மூட்டை வாங்கி கொடுக்கறதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நாட்டாமத்தனம் பண்ணிட்டு சண்டியர் மாதிரி காட்டு முட்டாத்தனமா பேசிட்டு ஒரு குரூப் வருவாங்க. அவங்களுக்கு ஒரு பதில் என்ன அப்படின்னா, இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறதுங்கிறது இப்பதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல எவனும் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் எல்லாம் தூக்கி கொடுக்கல. மோடி குஜராத்துக்கு முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடியே, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்னு ஜனவரி இருபத்தி ஆறு இந்தியாவின் ஐம்பத்தி இரண்டாவது குடியரசு தினம் அன்னைக்கு குஜராத்ல பூகம்பம் ஏற்பட்டுச்சு. அந்த பூகம்பத்துக்கு தன்னால் இயன்ற உதவியோடு மக்களிடம் நிதி உதவி பெற்று குஜராத் மாநிலத்துக்கு அவர் நிதி அனுப்பி வைத்தார். அந்நேரம் அவரோட வயது இருபத்தி ஆறு. ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்த சுனாமியின் போது இலங்கைக்கு ஒரு லட்சம் ரூபாயும் நூறு மூட்டை அரிசியும், தமிழகத்திற்கு முதலில் அஞ்சு லட்சம் ரூபாயும் பிறகு பத்து லட்சம் ரூபாயும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து பதினஞ்சு லட்சம் ரூபாயை அன்றைய முதல்வர் ஜெயலலிதாவிடம் கொடுத்திருக்கிறார். அந்நேரம் அவரோட வயது முப்பது. ரெண்டாயிரத்தி எட்டுல ஓசூர்ல இலவச பள்ளிக்கூடம் ஒன்றை திறந்து வைத்தார். அந்நேரம் அவருடைய வயது முப்பத்தி மூன்று.
எங்க தலைவர் ஆட்சிக்கு வந்தா என்ன செய்வீங்கன்னு கேட்டீங்கல்ல, ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன செய்யறாருன்றது இப்ப பாத்திருப்பீங்க. ஆட்சிக்கு அப்புறம் இன்னும் நிறைய செய்வாரு.